நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, Royal Enfield Classic350யில் அதிகமாக சேல் ஆகிற இந்த வண்டியை வாங்குறதுக்கு எவ்வளோ காசு தேவைப்படும் அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். Dark gunmetal grey and stealth black இந்த ரெண்டு வண்டியும் ஒரே ப்ரைஸ் தாங்க. எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ரெண்டு வண்டிக்கும் ஒரே ப்ரைஸ் தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராயல் என்ஃபீல்டுலேயே வண்டிலேயே அலாய்வீலோட வர ஒரே மாடல் இந்த ரெண்டு மாடல் தாங்க. இதை விட்டா வேற எந்த மாடலுமே சரி வண்டியோட அலாய்வீல் வராது. என்னதான் Classic350 ஒரு ஓல்டு ஸ்கூல் ஸ்டைலில் இருந்தாலும், ஆனால் நியூ ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி இந்த bike அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. இந்த ரெண்டு வண்டிகளையுமே கொடுத்துருக்க மேட் ஃபினிஷ் ரொம்பவே நல்லா இருக்கும். அலாய் வீலு, என்ஜினில் அந்த பிளாக் பெயிண்டோட கொடுத்துருக்க கோட்டிங்கு, மேட் ஃபினிஷ் அப்படின்னு இந்த வண்டியை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக தாங்க இருக்கும். Classic350யில் டாப் மாடலான குரோம் மாடலுக்கு அடுத்து இந்த மாடல் தாங்க இருக்கும். இந்த வண்டிக்கும் குரோம் மாடலுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னா ஒரு 5000 ரூபாய் தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆனால் டாப் மாடலோட நமக்கு இந்த வண்டியிலேயே அலாய் வீல், மேட் ஃபினிஷ் அப்படின்ட்டு நல்லாவே கொடுத்துருக்காங்க. நம்ம டாப் மாடலில் அலாய் வீல் கேட்குறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எக்ஸ்ட்ரா 14,000 ஆகுங்க. ஆனால் இந்த வண்டியில அலாய் வீலோட வந்துடுது. இதுவே நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது இந்த வண்டியை வாங்குறதுக்கு. Royal Enfield Classic350யில் அதிகமாக சேல் ஆகுறது இந்த கன்மெட்டல் கிரேவும் ஸ்டெல்த் பிளாக்கும் தாங்க. நம்ம ரோட்டில் அதிகமாக விசிபிள் ஆகுறதும் stealth black அதிகமாக விசிபிள் ஆகும். அடுத்து கன்மெட்டல் கிரே விசிபிள் ஆகும். கன்மெட்டல் கிரே இல்லை stealth black ரெண்டு வண்டியில் ஏதாவது ஒன்று வாங்க போறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ரெண்டு வண்டியில் எந்த வண்டி வாங்குறது அப்படின்றது யோசிக்கிறதுக்கே நிறைய டைம் எடுத்துக்குவீங்க. அந்த அளவுக்கு ரெண்டு வண்டியுமே பார்க்க நல்லா இருக்கும். கன்மெட்டல் கிரே ரோட் பிரசன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குங்க. Bike ஃபுல் பிளாக் இல்லாமல் அந்த பிளாக் வித்து அந்த மெட்டல் கிரே கலர் நல்லாவே இருக்கும் ரோட்டில். எனக்கு தெரிஞ்சு ஸ்டெல்த் பிளாக்கோட இந்த கன்மெட்டல் கிரே பார்க்க ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு டீசெண்டாகவும் இருக்கும். சரி வாங்க இந்த வண்டிங்களுடைய விலை எவ்வளோ போகுது அப்படின்றத பார்க்கலாம். ரெண்டு வண்டிக்கும் ஒரே ப்ரைஸ் தாங்க. பார்க்கலாம் வாங்க. அவங்க வெப்சைட்டில் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா, எக்ஷோரூம் ப்ரைஸ் 2,20,991 ரூபாய், ரோட் டேக்ஸ் 27,544 ரூபாய், இன்சூரன்ஸ் 11,130 ரூபாய், மொத்தமாக 2,59,665 ரூபாய். இவ்வளோதான் வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. இதோட அதிகமாக வரும். இப்போ எவ்வளோ வரும் அப்படின்றத பார்க்கலாம். Royal Enfield Classic350 dark gunmetal grey stealth black இந்த வண்டிங்களுடைய ப்ரைஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ரெண்டு வண்டிக்குமே ஒரே ப்ரைஸ் தாங்க. எக்ஸோரூம் ப்ரைஸ் 2,20,991 ரூபாய், ரோட் டேக்ஸ் 27,544 ரூபாய், இன்சூரன்ஸ் 11,130 ரூபாய்.
ஆண்ட்ராய்டு ப்ரைஸ் எவ்வளோனா 2,59,665 ரூபாய். இது வந்து அவங்களுடைய வெப்சைட்டில் போட்டிருப்பாங்க. இதில் எது மாறுனா ரோட் டேக்ஸும் எக்ஸோரூம் ப்ரைஸும் மாறாது, இன்சூரன்ஸ் மாறுங்க. ஏன்னா நமக்கு ஒரு வருஷம் ஃபுல் இன்சூரன்ஸும் அப்புறம் வண்டிக்கு 5 வருஷம் இன்சூரன்ஸும் கொடுப்பாங்க. அதனால் நம்மளுக்கு இன்சூரன்ஸ் மாறும். இதுலேருந்து ஒரு 4,000 ரூபாய் 5,000 ரூபாய் இன்சூரன்ஸில் அதிகமாகும். இப்போ அடுத்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்குது வண்டிக்கு, அது என்னென்னு பார்க்கலாம். சீட் கவர் பார்த்தீங்கன்னா 1050 ரூபாய். டேங்க் கவர் பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய். டேங்க் கவர் பார்த்தீங்கன்னா ஷோரூமுக்கு மாறுறது வாய்ப்பு இருக்குது. என்கிட்ட ஃபஸ்ட்டு 1500 ரூபாய் சொன்னாங்க, அப்புறம் 1200 ரூபாய் வாங்கினாங்க. அடுத்து என்ஜின் கார்டு 3950 ரூபாய். சம் கார்டு என்ஜினுக்கு கீழே என்ஜினில் மண்ணு படாமல் பாதுகாக்கிறதுக்கு அது 3300 ரூபாய். இந்த சம் கார்டு வந்து பிளாக் கலருங்க. என்ஜின் கார்டு சைடு பம்பர் வந்து 3950 ரூபாய் சொல்கிறீங்களா, அது வந்து பிளாக் கலரு. கன்மெட்டல் கிரேக்கும் இதுக்கும் பிளாக் கலர் நல்லா இருக்குன்றதுனால அதோட ரேட் போட்டுருங்க. இல்லைனா நம்ம சில்வரில் போகணுன்னா குரோமில் போகணுன்னா ரேட் மாறும். அடுத்து ரைட் சைடு ஹேண்டில், லெஃப்ட் சைடில் மட்டும்தாங்க வண்டியில் ஹேண்டில் இருக்கும், ரைட் சைடில் இருக்காது. அதுக்கு ஒரு 350 ரூபாய். இண்டிகேட்டர் போட்டால் சவுண்ட் வர்றதுக்கு அதுக்கு ஒரு 50 ரூபாய். அடுத்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இன்சூரன்ஸ் மாறும்னு சொன்னோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு 5000 ரூபாயும். என்ஜின் வாரண்டி ஆர்எஸ்ஏ, என்ஜின் வாரண்டினா வண்டிக்கு வந்து 3 வருஷம் தான் வாரண்டி இருக்கும். என்ஜின் வாரண்டி நம்ம எக்ஸ்ட்ரா 2 வருஷம் போடுறதுக்கு extra engine warranty, RSA road side assistant வந்து அது உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை போட்டுக்கலாம். அடுத்து ஆர்டிஓ, வண்டியை ஆர்டிஓ எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு 1200 ரூபாய் கேட்பாங்க. எனக்கு கேட்டாங்க இது, நானும் அதை கொடுத்தேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அதோட ஆன்ரோட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,59,665 ரூபாய். இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, அடுத்து வந்து இந்த இன்சூரன்ஸ், எக்ஸ்டன் வாரண்டி, ஆர்எஸ் இதெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட எவ்வளோ வரும்னா ஒரு 21,100 ரூபாய் வருங்க. மொத்தமாக இந்த வண்டியோட ப்ரைஸ் என்ன வரும்னா இது ரெண்டுமே நம்ம ஆட் பண்ணும்போது 2,80,765 ரூபாய் வரும். இதுக்குள்ளே தாங்க வரும், இதை தாண்டறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து நம்மளோட இஷ்டம் தாங்க. நம்ம வந்து ஷோரூம்லேயும் போட்டுக்கலாம், இல்லை வெளிலேயுமே போட்டுக்கலாம். ஆனால் இன்சூரன்ஸு, ஆர்எஸ்ஏ, என்ஜின் வாரண்டி எல்லாமே ஷோரூமில் தான் கொடுப்பாங்க. இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மட்டும் நம்ம ஆப்ஷன் தான் இது. நம்ம வேணும்னா போட்டுக்கலாம், இல்லை நம்ம வெளியில் கூட போட்டுக்கலாம். இதில் வந்து அவங்க ஆப்லேயே வந்து ரேட் வந்து சீட் கவரோட ரேட்டு அவங்க ஆப்லேயே இருக்கும். டேங்க் கவர் இருக்காது. என்ஜின் கார்டு, சம் கார்டு இதோட 3 ரேட்டு மட்டும் இருக்குங்க. அடுத்து இந்த right side handle, indicator sound இது எதுவுமே பார்த்தீங்கன்னா அவங்களோட வெப்சைட்டில் இருக்காது. இது ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஆப்ஷன் தான். நம்ம வேணும்னா அவங்க போட்டுக்கலாம், வெளியில் போட்டுக்கலாம். என்னை பொறுத்தளவுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கம்பெனியில் போகிறது நல்லது தான். ஏன்னா நம்ம அவ்வளோ செலவு பண்ணி வண்டி வாங்கும்போது அங்கே போகிறது நல்லதாக தான் இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வண்டி வாங்கும்போது எனக்கு கொடுத்த ப்ரைஸ் லிஸ்ட்டை வச்சு தான் நான் சொல்கிறேன். எனக்குமே இந்த ரேட்டு தான் வந்துச்சு. வண்டி கிட்டத்தட்ட 2,80,000 ரூபாய் தான் வந்துச்சு. நீங்கள் ஒரு வண்டி வாங்க போகிறீங்க, கன்மெட்டல் கிரேவோ இல்லை stealth black வாங்க போகிறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஏதாவது வண்டி பற்றி உங்களுக்கு ரேட் தெரியணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அதையுமே போட்டுடலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you. வேறு வீடியோவில் மீட் பண்ணலாம்.